ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகியானவள் உனக்கான ஒரு நல்ல செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் தாயானவள் என்னை கண்டவுடன் நீ என் வாக்கினை கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக அம்மா கொண்டு வந்த நல்ல செய்தியினை நீ பெற்றுக்கொள்வாய். என் அன்பு குழந்தையே, நீ கேட்கும் வரை நான் இங்கேயே இன்று காத்து கொண்டிருப்பேன் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தைக்கு நல்ல செய்தி என்பதை அவ்வப்பொழுது நான் வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் உனக்கு இருக்கின்ற சந்தோஷத்தை உன்னாலேயே முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போய்விடும். அதனால் உன் வராகியானவள் கொண்டு வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்லதை நீ அறிந்து கொள்ளாமல் மேலும் மேலும் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய் அல்லவா? என் குழந்தையே, அதனால்தான் உன் அம்மா இன்று உனக்கு நல்ல செய்தி கிடைத்தவுடன் ஓடோடி வந்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, அம்மா எப்பொழுதும் உன்னை தேடி வரும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னை என்னை உதாசீனம் செய்துவிடக்கூடாது. இந்த வராகியானவள் என்னை நீ நிராகரித்து விடக்கூடாது. ஏனென்றால் நீ நிராகரிக்கின்ற நேரத்தில் கூட உன் வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நிகழ்வு ஒன்று நடந்திருக்கலாம். அதனால் உனக்கு என்ன நடக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள இந்த வராகி என்னை தொட்டு எப்பொழுதும் என் வாக்கினை நீ கேட்டுவிடும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பல சோதனைகளில் இருந்து மீண்டு வந்து விட்டாய். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சோதனையும் உன் வாழ்க்கையில் முடிவடைய போகின்றது. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நாளை உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று சொல்கின்றாயே. ஆனால் நாளை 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 நாம் எதிர்பார்த்து அன்றைய நாள் முழுவதும் நாம் அந்த வெற்றியை நோக்கி பயணித்தாலும் அது நமக்கு கிடைப்பதில்லையே. ஏதோ ஒரு வகையில் எனது தடங்கள் ஏற்படுத்தி விடுகின்றது. அடுத்த நாளை நோக்கிய பயணம் வெற்றி என்றால் அதில் உன் ஏமாற்றம்தான். என் பிள்ளையே, உனக்கு ஒரு விஷயத்தில் தடங்கல்கள் ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் உனக்கு கிடைப்பதன் மூலமோ ஏதோ ஒரு தீமை உனக்கு நடக்கப் போகின்றது என்பது உனக்கு அன்று தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற தடங்கல்களும் உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறாமல் போவது மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற இந்த விஷயமானது உனக்கு நடந்திருந்தால் நிச்சயமாக பிற்காலத்தில் இது உனக்கு மிகப்பெரிய மனவேதனையை கொடுத்திருக்கும். அன்று நீயே நினைத்தாலும் இந்த விஷயத்தை வேண்டாம் என்று சொல்ல முடியாது. நீயே நினைத்தாலும் இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் தள்ளிவிட முடியாது. அதனால்தான் இன்று அந்த விஷயம் உனக்கு தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறது. நாளை நாளை மறுநாள் இன்று இந்த விஷயம் உனக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறது. அப்படி என்றால் அனைத்து தடங்கல்களும் அனைத்து தடைகளும் காரணமாக இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அந்த விஷயம் உன் கைகளில் மிகவும் நல்லதாக வந்து கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அதன் பிறகு அதில் எந்த குறையும் சொல்லிவிட முடியாதபடி அந்த விஷயம் உனக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தாய் அல்லவா? பல நாட்களாக தெய்வத்தை கையெடுத்து வணங்கி நின்றாய் அல்லவா? தெய்வம் என்ற ஒன்றே கதி என்று இருந்தாய் அல்லவா? நீ வேண்டியது எல்லாம் கிடைக்காவிட்டாலும் உன்னுடைய வாழ்க்கைக்கான அத்தியாவசிய தேவைகள் மட்டுமாவது உனக்கு கிடைத்துவிட வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? இத்தனை உன்னுடைய எண்ணங்களுக்கு எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஏன் அன்பு குழந்தையே, இந்த நல்ல செய்தியை அம்மா உனக்கு கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன் என்றால் உன்னுடைய நம்பிக்கைக்கு பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது என்று அர்த்தம். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் வந்ததற்கான அத்தனை நல்ல விஷயங்களும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கப் போகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, எதனால் இத்தனை காலமும் ஏங்கி தவித்தாயோ அவையெல்லாம் உன்னை நிச்சயமாக மகிழ வைக்கப் போகின்றது. மனமுடைந்த என் குழந்தை என் முன்னால் நின்றுவிட்டால் அதை ஒரு பொழுதும் இந்த தாயானல் இந்த தாயானவள் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. இப்போதும் அதே நிலைதான். மனமுடைந்த என் முன்னால் நின்று கொண்டிருக்கும் பொழுது உன்னை காண முடியாமல் இந்த வராகியானவள் நான் தவித்து நின்று கொண்டிருந்தேன். இப்பொழுது இந்த தவிப்புக்கெல்லாம் சேர்த்து வைத்து அம்மா உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் வாழ்க்கையில் மனம் உடைந்து நின்று விடாதே. சோதனைகள் அதிகமாக வாழ்க்கையில் வருகின்றது என்பதற்காக எல்லா விதமான மாற்றங்களையும் வாழ்க்கையில் உடனடியாக நடத்த வேண்டும் என்று நினைக்காதே. ஒரு சோதனையின் பின்னால் உனக்கான சாதனை இருக்கும். அப்படியென்றால் நீ பொறுமையோடு அதனை எதிர்கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் அவசரப்பட அது உன்னுடைய பொறுமைதான் உனக்கான நல்ல விஷயங்கள் பெற்றுக் கொடுக்கும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு உனக்கு கிடைக்கின்ற நல்லதை கூட நீ நிறுத்திவிடக்கூடாது.
என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு இன்று மிகவும் அற்புதமான செயல்களை எல்லாம் தரப்போகின்றது. உன்னுடைய மனது எந்த அளவிற்கு தெளிவாக சிந்திக்கின்றதோ அந்த அளவிற்கு எல்லாமே உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. இந்த வராகி என்னுடைய குழந்தையாக நீ என்றோ மாறிவிட்டாய். அம்மாவின் பேச்சிப்பு பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு எல்லாம் மதிப்பு கொடுத்து என்றோ நீ நல்ல பிள்ளையாக மாறிவிட்டாய். நான் சொல்வது போல வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பொறுமையாக பார்க்கின்றாய். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலும் நீ கோட்டை விட்டா விட்டுவிடாமல் எல்லா விஷயங்களிலும் நல்லபடியாகத்தான் நீ எதிர்கொள்கின்றாய். இன்று போல உன் வாழ்க்கையில் என்றுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்புகின்றாய். ஒருவேளை இன்று நமக்கு நல்லது நடக்காவிட்டாலும் நாளை நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கின்றாய். உன்னுடைய இந்த அழகான புரிதல் உன்னுடைய இந்த அழகான புரிதல் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிகமான சந்தோஷத்தை இனிமேல் கொடுக்கப் போகின்றது. நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான மகிழ்ச்சி என்றும் நிலைத்து இருக்கும். நீ முதலில் உனக்கு மகிழ்ச்சி என்பது நிரந்தரம் என்பதனை நம்பு. எந்த சூழ்நிலையிலும் நாம் இதிலிருந்து வருத்தப்பட மாட்டோம் என்பதனை உறுதியாக நம்பு. இந்த தாயை முதலில் நீ முழுமையாக ஏற்றுக்கொள். வராகி என்பவள் நம் வாழ்க்கைக்குள் புகுந்து எல்லா எல்லா நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள். நிறைய பேர் கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? இந்த வராகி எப்பொழுது வந்தால் அப்பொழுது எப்பொழுது தானே நமக்கு வந்திருக்கிறாள், நம் கண்களுக்கு எப்பொழுதுதான் என் எனக்கு காட்சி கொடுக்கின்றாள், இவள் சொல்வது எல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்குமா என்று நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, உண்மை என்னவென்றால் இந்த வராகி நீதான் இத்தனை காலத்திற்கு பிறகு கண்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் அம்மா எனக்கு என்றோ உன்னை தெரியும். நீ இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். உனக்கு எப்பொழுது உன்னுடைய அதாவது என்னுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அப்பொழுதுதானே அது கிடைக்கப் பெறுவாய். அதுதான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. எப்பொழுது வந்தால் என்ன, எந்த நேரத்தில் வந்தால் என்ன, சரியான நேரத்தில் உனக்கானதை செய்து கொடுக்க நான் வந்திருக்கின்றேன் என்பதை நினைத்து கொண்டு நீ மகிழ்ச்சி அடைந்துவிடு. அம்மாவினுடைய அன்பு அத்தனை பெரிய அன்பை என்னை நோக்கி வணங்குகின்ற பிள்ளைகள் எல்லோரையும் நான் என்னுடைய குழந்தையாகத்தான் பார்க்கின்றேன். நீ தெரியாமல் செய்த தவறாகவே இருந்தாலும் தெரிந்த செய்த தவறாகவே இருந்தாலும் அதற்கு உனக்கு மன்னிப்பினை கொடுத்து உனக்கான நல்ல வாய்ப்பினை நான் உருவாக்கி கொடுப்பேன். தவறு செய்து விட்டாய் என்பதற்காக ஒரு நாளும் உன்னை நான் ஒதுக்கி விடுவது கிடையாது. நிச்சயமாக என் குழந்தை இருக்கும் பட்சத்தில் அந்த தவறை திருத்திக் கொண்டு நல்ல வாழ்க்கையை நோக்கி நீ பயணிக்க தொடங்கி விடுவாய். உன்னோடு சேர்ந்து இந்த வராகியானவள் நானும் வந்து கொண்டே இருப்பேன். எந்த காலகட்டத்திலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கான கஷ்டமான சூழ்நிலைகளில் உன்னை நான் தனியாக தவிர்க்க விட மாட்டேன். அம்மா உன்னோடு இருந்து உனக்கானவற்றையெல்லாம் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். என்னை நம்பி என் குழந்தை உன் வாழ்க்கையை நல்லபடியாக நகர்த்து எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.